வணக்கம். செய்திகள் வாசிப்பது நித்யா. இன்றைய செய்திகள். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ள நண்பர் சூப்பர் ஸ்டார் திரு ரஜினிகாந்த் அவர்கள் விரைந்து நலம் பெற விழைகின்றேன். முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கருத்து. கொடைக்கானல் இ-பாஸ் நடைமுறை நீட்டிப்பு. கொடைக்கானலில் வரும் வாகனங்களுக்கு இ-பாஸ் நடைமுறை மறு உத்தரவு வரும் வரை நீட்டிப்பு. கொடைக்கானலுக்கு வாகனங்களில் வருவோர் epass.tnnega.org இணையதளம் மூலம் இ-பாஸ் பெறலாம். திண்டுக்கல் ஆட்சியர் பூங்கொடி அறிவிப்பு. வணிக சிலிண்டர் விலை ரூபாய் 48 உயர்வு. சென்னையில் வணிக பயன்பாட்டிற்கான சிலிண்டர் ஒன்றின் விலை ரூபாய் 48ஆக உயர்வு. 1855ஆக இருந்த வணிக சிலிண்டரின் விலை 1903 ரூபாயாக உயர்ந்தது. வீட்டு உபயோக சிலிண்டருக்கான விலை மாற்றமின்றி ரூபாய் 818.50 பைசாவாக உள்ளது. ஜம்மு காஷ்மீரில் மூன்றாம் கட்ட வாக்குப்பதிவு. ஜம்மு காஷ்மீர் சட்டமன்ற தேர்தலில் மூன்றாவது மற்றும் கடைசி கட்ட வாக்குப்பதிவு தொடக்கம். ஜம்மு, கத்துவா உள்ளிட்ட 40 தொகுதிகளில் வாக்குப்பதிவு நடைபெறுகின்றது. மொத்தம் 415 வேட்பாளர்கள் களத்தில் உள்ளனர். ஜம்மு காஷ்மீர் தேர்தலில் பதிவான வாக்குகள் அக்டோபர் 8ஆம் தேதி எண்ணப்படும். நீலகிரியிலும் இ-பாஸ் நடைமுறை தொடரும். நீலகிரி மாவட்டத்திற்கு வர சென்னை உயர்நீதிமன்ற மறு உத்தரவு வரும் வரை இ-பாஸ் நடைமுறை தொடரும் என ஆட்சியர் லட்சுமி பவ்யா அறிவிப்பு. www.epass.tnega.org என்ற இணையதளம் மூலம் இ-பாஸ் பெற்றுக் கொள்ளலாம் என அறிவிப்பு. நீலகிரி மாவட்ட TN 43 பதிவு எண் வாகனங்களுக்கு இ-பாஸ் தேவையில்லை என அறிவிப்பு. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 240ஆக குறைந்தது. சென்னையில் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு ரூபாய் 30 குறைந்து ஒரு கிராம் ரூபாய் 7050க்கு விற்பனையாகின்றது. ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு ரூபாய் 240 குறைந்து ஒரு சவரன் ரூபாய் 56,400க்கு விற்பனையாகின்றது. 100 விளையாட்டு வீரர்களுக்கு விரைவில் அரசு பணி. 100 விளையாட்டு வீரர்களுக்கு விரைவில் அரசு பணி வழங்கப்பட உள்ளது. 3 ஆண்டுகளில் 1300 விளையாட்டு வீரர்களுக்கு ரூபாய் 38 கோடி ஊக்கத்தொகை வழங்கப்பட்டுள்ளது. கேலோ இந்தியா கார் பந்தயம் போன்றவற்றை தமிழக அரசு சிறப்பாக நடத்தி முடித்துள்ளது. துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் கருத்து. வங்கதேசத்தை ஒயிட் வாஷ் செய்த இந்தியா. வங்கதேச அணிக்கு எதிரான 2 போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரை 2-0 என்ற கணக்கில் கைப்பற்றியது இந்திய அணி. இரண்டாவது டெஸ்டில் வங்கதேச அணி நிர்ணயித்த 95 ரன்கள் இலக்கை கடந்து 7 விக்கெட் வித்தியாசத்தில் இந்தியா அபார வெற்றி. 10% வாக்குகளை இழந்துவிட்டோம், EPS கருத்து. 10% வாக்குகளை இழந்துவிட்டோம், அதனை மீட்கும் வகையில் செயல்பட வேண்டும் என அதிமுக ஆலோசனை கூட்டத்தில் எடப்பாடி பழனிசாமி பேச்சு. 40% வாக்குகள் இளைஞர்கள் கையில் உள்ளன, அதனை அதிமுக பெற வேண்டும் என்று EPS அறிக்கை வெளியிட்டுள்ளார். அதிமுக தகவல் தொழில்நுட்ப அணியினருடன் ஆலோசனையில் ஈடுபட்டுள்ளார் எடப்பாடி பழனிசாமி. RSS அணிவகுப்புக்கு எதிர்காலத்தில் அனுமதி மறுக்கக்கூடாது, ஐகோர்ட் உத்தரவு.
RSS அணிவகுப்புக்கு எதிர்காலத்தில் அனுமதி மறுக்கக்கூடாது என சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. 52 இடங்களில் RSS அணிவகுப்புக்கு அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் 58 இடங்களில் அனுமதி கோரிய நிலையில் 6 இடங்களில் மட்டும் அனுமதி வழங்கவில்லை என உயர்நீதிமன்றத்தில் காவல்துறை தகவல் தெரிவிக்கப்பட்டது. இதனை அடுத்து நிபந்தனைகளின் அடிப்படையில் 6 இடங்களில் RSS அணிவகுப்புக்கு அனுமதி வழங்க நீதிபதி உத்தரவிட்டார். குரூப் 4 பணியிடங்கள் மேலும் அதிகரிக்கும், கட் ஆஃப் மதிப்பெண் குறைய வாய்ப்பு என தமிழக அரசு அறிவிப்பு. தமிழக அரசின் பல்வேறு துறைகளிலிருந்து காலி இடங்கள் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பதால் ஜூன் மாதம் நடத்தப்பட்ட குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இதனால் கட் ஆஃப் மதிப்பெண் குறைய வாய்ப்புள்ளது. தமிழக அரசின் பல்வேறு துறைகளில் இளநிலை உதவியாளர், தட்டச்சர், சுருக்கெழுத்து தட்டச்சர், நேர்முக உதவியாளர் மற்றும் கிராம நிர்வாக அலுவலர், வனக்காவலர், பில் கலெக்டர், ஆவின் ஆய்வக உதவியாளர், இளநிலை நிர்வாகி, கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர் உள்ளிட்ட பல்வேறு பதவிகளில் காலியாக உள்ள 6244 இடங்களை நிரப்புவதற்காக கடந்த ஜூன் 9ஆம் தேதி ஒருங்கிணைந்த குரூப் 4 தேர்வு நடத்தப்பட்டது. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC நடத்திய இத்தேர்வை 15,91,000 பேர் எழுதினர். இத்தேர்வுக்கான குறைந்தபட்ச கல்வி தகுதி SSLC தேர்ச்சி என்ற போதிலும் தேர்வாளர்களில் பெரும்பாலானோர் பட்டதாரிகள், முதுகலை பட்டதாரிகள் என்பது குறிப்பிடத்தக்கது. ஏற்கனவே அறிவிக்கப்பட்ட காலி இடங்களுடன் தேர்வு முடிந்த பிறகு செப்டம்பர் 11ஆம் தேதி கூடுதலாக 480 பணியிடங்கள் சேர்க்கப்பட்டன. இதனைத் தொடர்ந்து தற்போது மொத்த காலியிடங்களின் எண்ணிக்கை 6720 உயர்ந்துள்ளது. முதலில் தேர்வு முடிவு அடுத்த ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. பின்னர் வெளியிடப்பட்ட அறிவிப்பில் அக்டோபர் மாதமே தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும் என தெரிவிக்கப்பட்டது. தற்போது விடைத்தாள் மதிப்பீட்டின் இறுதிக்கட்ட பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்நிலையில் பல்வேறு துறைகளிலிருந்து காலியிடங்கள் வந்து கொண்டிருப்பதால் குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்கள் கணிசமாக அதிகரிக்கும் சூழல் ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக TNPSC உயர் அதிகாரி ஒருவர் கூறியதாவது: 10,000 பணியிடங்கள் குரூப் 4 தேர்வு முடிவு அடுத்த மாதம் அக்டோபர் வெளியிடப்பட உள்ளது. குரூப் 4 கேடரில் உள்ள பதவிகளின் அரசின் பல்வேறு துறைகளில் இருந்து தொடர்ந்து வந்த வண்ணம் உள்ளன. ஏற்கனவே நடத்தப்பட்ட ஒரு தேர்வில் அறிவிக்கப்பட்ட காலியிடங்களின் எண்ணிக்கையை தேர்வு முடிவுகள் வெளியாகும் நாள் வரையில் அதிகரிக்க முடியும். அதேபோல் அத்தேர்வில் குறிப்பிடப்பட்டுள்ள கல்வி தகுதியுடைய வேறு பதவிக்கான காலியிடங்கள் வந்தாலும் அவற்றையும் சேர்க்க முடியும். அந்த வகையில் குரூப் 4 தேர்வுக்கான பணியிடங்களின் எண்ணிக்கை கணிசமாக அதிகரிக்கும். எத்தனை இடங்கள் வரும் என்பதை தற்போது குறிப்பிட்டு சொல்ல இயலாது. இவ்வாறு அந்த அதிகாரி கூறினார். ஏறத்தாழ 10,000 பணியிடங்கள் வரலாம் என தகவல் அறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. அண்மையில் நடந்து முடிந்த குரூப் 2 மற்றும் குரூப் 2A முதல்நிலை தேர்வுக்கான முடிவுகள் டிசம்பரில் வெளியாக உள்ளன. குரூப் 2 மற்றும் குரூப் 2A தேர்விலும் காலியிடங்களின் எண்ணிக்கை அதிகரிக்கும் என தெரிகின்றது.
ரயில்வேயில் 8113 காலி இடங்களுக்கு விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகின்றன. இந்திய ரயில்வேயில் காலியாக உள்ள 8113 பணியிடங்களுக்கான வேலைவாய்ப்பு அறிவிப்பை இந்திய ரயில்வே பணியாளர் தேர்வாணையம் வெளியிட்டுள்ளது. இதற்கு அரசு பணிக்கான அறிவிப்புக்காக காத்திருக்கும் தகுதியான பட்டதாரிகள் வரும் அக்டோபர் 13ஆம் தேதிக்குள் ஆன்லைன் மூலம் விண்ணப்பிக்கலாம். இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.